அவையில் கூடியுள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் காலை வணக்கங்கள். ஒரு நல்ல கவிதையை வாசித்த பின் பறக்கத் தொடங்கும் ஒரு பறவையின் சிறகு போல மனம் விம்ம வேண்டும். மழைத்துளி விழுந்த மண்ணை போல உள்ளம் சிலிர்க்க வேண்டும். எப்படியோ வாழ்க்கை, அடடா இல்லை இல்லை, சமாளிக்கக்கூடியதுதான் வாழ்க்கை என்ற எண்ணம், என்ற தெளிவு பிறக்க வேண்டும். எதிர்படும் சார் மன்னிக்கவும், எதிர்படும் சக மனிதரை நண்பா என்று அழைக்க ஆவல் பிறக்க வேண்டும். என் மனம் விம்மியது, உள்ளம் சிலிர்த்தது, ஆவல் பிறந்தது. ஆம், திரு பூபாலன் அவர்கள் எழுதிய ஹோ என்ற ஒரு கவிதையை வாசித்த பின்பு ஒரு கவளத்தை உருட்டி தட்டிலே வைத்து கண்களை மூடி நின்ற பின், நின்று வணங்கிய பின் உண்ணத் தொடங்குகிற அப்பாவை கையில் அந்த பத்திரத்தை ஏந்தியவாறு, தன்னுடைய மூதாதையரினுடைய நிலப்பத்திரத்தை ஏந்தியவாறு கனவில் தோன்றுகிற அப்பாவை என் கண்முன்னே காட்டியது. அத்தோடு நில்லாமல் மண் சட்டியில் அடைத்து வெள்ளை துணியால் சுற்றப்பட்ட அந்த மண் பாண்டத்தை எடுத்துக்கொண்டு ஆற்றில் கரைக்கச் செல்கிறவனோடு கூடவே செல்கிறது நம்மனம். ஆம், பயப்படாதே, நான் இருக்கிறேன், குதி குதி என்றார் அப்பா. அப்படியே பிளக் பிளக் என்று அடங்கி போனார் ஆற்றில். இந்த துயர சம்பவத்தை, துயரச் செய்தியை படிக்கும் போதே என் மனம் என் தந்தையை இறந்த அந்த காலத்தை, அந்த நினைவுகளை எண்ணி அதிர்வடைந்தது என்பதில் மிகையல்ல. அடுத்ததாக, வங்கிக்கு சென்றுவிட்டு பணம் எடுத்துவிட்டு திரும்புகிற ஒருவரை பார்த்து புன்னகையுடன் சிரிக்கிறார் ஒரு புதியவர். பையை தொட்டு தொட்டு பார்த்து கொண்டே வீடு திரும்புகிறது மனம். இந்த காலத்தில், இந்த நவீன காலத்திலே சக மனிதர்களோடு உரையாடல் மட்டுமல்ல, புன்னகைத்தல் கூட குறைந்து போய்விட்ட இந்த காலத்திலே, புன்னகைத்தல் கூட குறைந்து போய்விட்ட இந்த காலத்திலே நவீன காலத்தினுடைய யதார்த்தத்தை, நவீன காலத்தினுடைய ஒரு அவல நிலையை தெளிவாக படம் பிடித்து காட்டுகிறது அந்த கவிதை. அடுத்தது மூன்றாவதாக, பாட்டியிடம் கோபித்து கொண்டு வீட்டை விட்டு சென்ற தாத்தாவை தெருவெல்லாம் தேடி பார்த்தோம், எங்கேயும் காணவில்லை. யாருக்கும் தெரியாதவாறு வீட்டின் மொட்டை மாடியில் தண்ணீர் தொட்டியின் நிழல் அருகே அமர்ந்து பல மணி நேரம் அமர்ந்திருந்தவர் பாட்டியின் ஒரே வார்த்தை, ஏன் இங்கே அமர்ந்திருக்கிறாய் என்ற விசும்பல் கேள்விக்கு மத்தியிலே இதற்கு மேல் செல்ல பாதையில்லை என்கிறார். என்னே ஒரு அவல நிலை. அதான் நமக்கும் வந்து வயசாகும் இல்லைங்களா? நம்ம ஏன் வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறமா பெரியவங்களோட பேச மறுக்கிறோம், பேச மறக்கிறோம் அப்படிங்கிறத நமக்குள்ள பல கேள்விகள் அந்த கவிதை எழுப்புது. நிச்சயமா அந்த கவிதையை வாசிச்ச ஒவ்வொருவரும் அவங்களோட அப்பா அம்மா கிட்ட, அவங்களுடைய தாத்தா பாட்டி கிட்ட நிச்சயமா நேரத்தை செலவு பண்ணுவோங்கிறதுல எள்ளளவும் ஐயமில்லை. அந்த ஒரு கவிதையை மட்டும் நிறைய பிரதிகள் எடுத்து நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்தோன்னா நிச்சயமா பல முதியோர் இல்லங்கள் குறைஞ்சு போகும் அப்படிங்கிறது என்னோட நிதர்சனமான ஒரு நம்பிக்கை. அப்புறம் அடுத்ததான் இந்த அவையில் இருக்கிற பெரும்பான்மையோர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பதவியில் இருக்கிறவங்களா இருக்கலாம். எத்தனையோ முக்கியமான அலுவல்களுக்கு இடையிலும் இங்கே நம்ம எல்லாரும் ஒன்று கூடி இருக்கோம் அப்படின்னா நம்ம எல்லாரையும் ஒருங்கிணைக்கிற ஒரே ஒரு விஷயம் கலை இல்லைங்களா? அந்த ஒரு விஷயத்துக்காக தான் ஒரு கலையை படைப்பவனும் அதை ரசிப்பவனும் என்றும் மனதாலும் உடலாலும் இளமையாக இருப்பான். அவனுக்கு என்னைக்கு வயசே ஆகாது. அவனுடைய மனம் மனிதாபிமானத்துடனும் மனத்துடனும் வாசனையுடனும் இருக்கும். நிச்சயமா அவங்களால தப்பு பண்ண முடியாதுங்க. நிச்சயமா யாரோ செய்யற தப்பை நாம பண்ண மாட்டோம். நம்மளுடைய முதியவர்களுக்கு, நம்மளுடைய மூத்தோர்களுக்கு நிச்சயம் நாம உறுதுணையாக இருப்போம் அப்படிங்கிறது எள்ளளவும் சந்தேகமில்லை. நான்காவதாக, யாரையோ நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறது அந்த வார்த்தை, அந்த பெயர். யாரையோ அழைத்தபடியே இருக்கிறது அந்த பெயர். பத்திரிகைகள், புத்தகங்கள், விளம்பர பலகைகள் என எல்லாவற்றிலும் கண்களில் நிறைந்து கொண்டே இருக்கிறது அந்த பெயர். ஒரு பெயரை மறக்க நினைப்பது எவ்வளவு பெரிய அறிவீனம்! ஒரு பெயரை மறக்க முடியுமா? அது விட்டுப்போன காதலின் உறவாக இருக்கலாம், அல்லது தன்னுடைய நெருங்கிய ஒரு உறவாக இருக்கலாம், அல்லது ஒரு நன்கு நட்புடன் பழகி நம்மை விட்டு விலகி போன ஒரு நெருங்கிய நட்பாக இருக்கலாம். எத்தனை எத்தனையோ சாத்தியங்கள். ஆனால் அத்தனையையும் மறக்க நினைப்பது, அந்த பெயரை நினைப்பது எத்தனை பெரிய அறிவீனம்! நிச்சயமாக முடியாது. நிச்சயமா இந்த கவிதையை வாசிச்சோன்னா நம்ம ஒவ்வொருத்தருமே கண்டிப்பா போய் நம்முடைய ஸ்கூல் போட்டோஸை தேடுவோம். நம்ம எங்க இருக்கோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரு அப்படின்னு நிச்சயமா தேடுவோம். நம்முடைய பழைய டைரியை தேடி எடுப்போம், தொலைஞ்சு போன ஃபோன் நம்பர்ஸை தேடி எடுப்போம். நிச்சயமா இது நடக்குங்க. அந்த கவிதை அவ்வளவு ஒரு தாக்கத்தை என்னுள் ஏற்படுத்தியது என்றால் அது மிகையல்ல. கடைசியா ஒன்னே ஒரு விஷயம், பூஜைக்கு வேணுங்கிற ஜாமான்களை பத்தி எல்லாமே நம்ம சொல்லிட்டோம். ஆனா கருவறையில் இருக்கிற சாமியை பத்தி சொல்லணும் இல்லைங்களா? அது போலதாங்க நம்ம சிற்பி ஐயாவினுடைய பேத்தி ஆதிரை அந்த மழலை சொன்ன ஒற்றை சொல், அந்த மழலை சொன்ன ஹோ என்ற அந்த ஒற்றை வார்த்தை தான் இந்த கவிதைக்கு கருவானது, இந்த கவிதைக்கே தலைப்பானது. அவள்தான் இந்த கவிதையினுடைய நாயகி அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. அப்புறம் கவிதை என்பது வெறும் பொழுதுபோக்கிற்காகவோ இல்லை நான் கவிஞன் நான் ரசிகன் என்று நம்மை அடையாளப்படுத்திக் கொள்ளவோ அல்ல. கவிதை என்பது நமது வாழ்வில் பல்வேறு தத்துவங்களை தர வேண்டும். அதே சமயத்திலே எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்ற எண்ணத்தை தவிர்த்து இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற கோட்பாடுகளை வகுத்து தர வேண்டும். அத்தகைய பணிகளை தொடர்ச்சியாக அவரது கவிதைகள் செய்து கொண்டிருப்பது என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. தொடர்ச்சியாக அவரது பணி தொடர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.
படித்து.